வந்து டூ வீலர்ல போக முடியல, ஃபோர் வீலர்ல போக முடியல, நடக்க முடியல, ஒரே மண்ணு தூசு.
உள்ளே போய்க்கிறவங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆம்புலன்ஸ் போகிறது ரொம்ப கஷ்டம்.
விபத்துகள்லாம் நிறைய ஸ்கூல் பசங்க இந்த ஏரியா வந்து ஸ்கூல்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு
மோசமாக இருந்த டஸ்ட்டு பறதால யாரால வண்டி ஓட்ட முடியல. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த குழந்தைங்கிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்களா.
இங்க இராயபுரம் சூரியநாராயண செட்டி தெருவில் வந்து பாதாள சாக்கடை போடுறதுக்காக வந்து தோண்டி இருக்காங்க. இது தோண்டி ரெண்டு மாசமா ஆச்சு. ரெண்டு மாசமா இந்த ரோடு வரும் குண்டும் குழியுமா பள்ளம் பள்ளம் வந்து பள்ளமா மேடுமா இருக்கு. வந்து டூ வீலர்ல போக முடியல, ஃபோர் வீலர்ல போக முடியல, வந்து நடக்க முடியல, ஒரே மண்ணு தூசு. இந்த இது வந்து முடிகிற மாதிரியே தெரியல. இப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பாதி பாதி தூரம் கூட போகல, இன்னொரு பாதி தூரம் போன பொழுது இன்னும் ரெண்டு மாசம் ஆக்குவாங்க பொழுது இதே நிலைமை இருந்ததுன்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு.
இராயபுரம் ஏரியா கல்மடம் ஃபுல்லாக பள்ளமேடு, பொ- பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பு. அது வந்து இந்த பள்ளமேடு குழந்தைங்க குட்டிங்க எல்லாம் வருதுங்க. உள்ளே போய்க்கிறவங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆம்புலன்ஸ் போகிறது ரொம்ப கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம். இந்த நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுது இந்த ரோடு போடு. இந்த பள்ளம் நோண்டுறாங்க, நோண்டி விட்டு அப்படியே போயினே இருக்கிறானுங்க. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுக்கப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ரோடை போடுவானுங்க. அதுக்கப்புறம் என்ன போட்டு போடுச்சு எனக்கு யாரா செத்தா தான் இந்த ரோடை போடுவாங்களா? அதுக்கு தான் நான் கேட்குற கேள்வி, வேறு ஒன்றுமே இல்லை.
டெய்லி ஆட்டோ ஓட்டுறீங்க, என்ன மாதிரி இருக்கு?
எங்களுக்கே சிரமமாக தான் இருக்குது. பள்ளம் மேடு தான் ஊழ்ந்து இப்போ கஸ்டமர் கத்துறாங்க. பள்ளம் மேடு என்ன பாரு, பள்ளம் நோண்டி வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்களாம் வாங்கி தான் போயின்னுக்குறோம். ரோடு சரியில்லை. வர ஆட்சி எப்படி நடத்துகிறாங்க ஒன்றும் புரியல எனக்கு. அது எப்படி சீர் பண்ணுங்க ப- பண்ணுங்க காவல்துறை கேட்டு கேட்டுக்கிறேன்.
உங்க வண்டி எது மாதிரி பாதிப்பு இருக்குமா? அது மாதிரி வண்டியில
எங்களுக்கு தான் பாதிப்பு, ஆட்டோக்காரங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு. அதேமாரி ஆம்புலன்ஸ்க்கு ரொம்ப பாதிப்பு. உள்ள பக்கம் ஆஸ்பத்திரி ஆமாம் உடனே சீக்கிரத்தில் போக முடியாது. டிராஃபிக் ஆச்சுன்னா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் டிராஃபிக் ஆகிடும் இதுலேருந்து அந்த மோனா வரைக்கும். அதனால எல்லாருக்குமே ட பிரச்சனை தான் ம- பொது மக்களுக்கு.
நான் இங்கே ராயபுரத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த இதில் வந்து ரோடுங்கெல்லாம் வந்து பராமரிப்பு வந்து எதுவுமே வந்து சரியில்லை. அடிக்கடிக்கு இது மாதிரி வந்து ரோடு போட்டாலும் உடனே பின் பின்னோடையே வந்து ஒரு கார்பரேஷன்காரங்களோ டெலிஃபோனோ நோண்டிட்டு வந்துருக்காங்க. இந்த தடவை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சமீப காலமாக ஒரு ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனேஜ் காவாக்காக வந்து நோண்டப்பட்ட இது வந்து குண்டும் குழியுமா வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
இதை பற்றி புகார் எதாவது கொடுத்துருக்கீங்க? அது
இல்லை சார், இது வந்து இதை பற்றி வந்து புகார் வந்து தெரிவித்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, கார்பரேஷன்காரங்க வந்து தண்ணி லாரியில் எடுத்துகிட்டு வந்து தண்ணிலாம் கொஞ்சம் தெளித்து விட்டாங்க. தண்ணி தெளித்து விட்டோன்னா கொஞ்சம் தூசி வர்றது கொஞ்சம் நின்றுது. திரும்ப என்னன்னா இந்த மணல் இது காஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப தூசி பரவுது. விபத்துகள்லாம் நிறைய ஸ்கூல் பசங்க இந்த ஏரியா வந்து ஸ்கூல்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு பசங்களும் வந்து சைக்கிளில் போகும்போதும் சரி, டூ வீலரில் போகும்போதும் சரி, ரொம்ப வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. நாங்களும் நிறைய பேருக்கு உதவியும் செஞ்சுட்டும் இருக்கோம்.
ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ப்ரோ. கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டால் நல்லாயிருக்கும். இது
எப்போ தோண்டப்பட்ட பள்ளம் இது?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரமாக ரொம்ப இன்னும் ரொம்ப மோசமாக இருந்தது. டஸ்ட்டு பறதால யாரால வண்டி ஓட்ட முடியல. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த குழந்தைங்கிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்களா, ரொம்ப கண்ணு இதுவாக இருக்குது, பா ஓட்ட முடியல, சரியாக ஓட்ட முடியல, அவங்களால பார்க்க முடியல. இந்த டைம் இப்போ பகல் டைமோட பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னா ரொம்ப மங்கலாக தெரியுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக போட்டால் நல்லாயிருக்கும்.
இது என்ன, எதுக்காக தோண்டப்பட்ட பள்ளம் இது?
தெரியல ப்ரோ, ஏதோ பள்ளம் போட்டு இந்த ஏதோ பைப் போட்டுன்னு வந்திருந்தாங்க, அது மட்டும்தான் தெரியும்.
எவ்வளோ, எப்போ தோண்டப்பட்டது இது?
அது எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரமாக இது போட்டுன்னு வராங்க. இங்கேருந்து இது அந்த முனையிலேருந்து இப்போ இந்த வரைக்கும் இது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க.